ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெண்டைக்காய் வறுவல் பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வெண்டைக்காவை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் நல்லா சூடானோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை பாத்திரத்தில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி வதக்கிறனால பிசுபிசுப்பு இல்லாமல் மொறு மொறுன்னு வரும் வெண்டைக்காய். இப்போ வெண்டைக்காய் பாதியளவு வெந்திருக்கு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. மூணு வரமிளகாயை நல்லா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு குக் பண்ண வேணாம், ஹையில் வச்சே குக் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்ததும் லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பிசுபிசுப்பு இல்லாமல் மொறு மொறுன்னு வெண்டைக்காய்.